வணக்கம் நேர்களே, நண்பர்களே. இன்றைக்கு நாங்கள் யாழ் மாநகர சபையை யார் கைப்பற்றுவது, இலங்கை தமிழரசு கட்சியா அல்லது தமிழ் தேசிய பேரவையா அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியா என்ற கேள்வி பரவலாக எழுப்பப்பட்டுள்ளது. இந்த சூழலிலே நாங்கள் அது பற்றி இன்று பார்க்கவிருக்கிறோம். அக்காவை நான் வச்சுக்கொள்கிறேன், பேக்கரியை நீ வச்சுக்கொள் என்ற மாதிரி ஒரு டீல் ஒன்று பேசப்பட்டு எங்களுடைய ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களுக்கும் அதே போல முன்னாள் வடக்கு மாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரனுக்கும் இடையிலான ஒரு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. அதிலே நல்லூர் பிரதேச சபையினை 2 வருடங்கள் தமிழரசு கட்சியும் 2 வருடங்கள் மானும் ஆட்சி செய்வது என்ற முடிவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் அது பற்றி பெரிதாக பார்க்க போவதில்லை. யாழ் மாநகர சபையினை பற்றி நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். இலங்கையை பொறுத்தவரை யாழ் மாநகர சபையும் கொழும்பு மாநகர சபையும் முக்கியத்துவம் பெறுகிறது. இங்கே யார் ஆட்சியாளர்கள், இந்த 2 மாநகர சபைகளையும் யார் கையகப்படுத்துவது என்பதிலே மிக தீவிரமான போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது பற்றி நாங்கள் பார்க்க போறோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நிறைவுக்கு வந்ததன் பின்னர் உள்ளூராட்சி மன்றங்களை பொறுத்தவரை இப்பொழுது ஆட்சி அமைக்கின்ற போட்டி நாடளாவிய ரீதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலே 2 உள்ளூராட்சி மன்றங்கள், குறிப்பாக யாழ்ப்பாண மாநகர சபையும் கொழும்பு மாநகர சபையையும் யார் கையகப்படுத்துவது அல்லது யார் ஆட்சியாளர்கள் அங்கே என்பதற்கான போட்டி மிக தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்களது யாழ் மாநகர சபை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். யாழ் மாநகர சபையை பொறுத்தவரையும் அங்கே 45 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். மொத்தமாக 27 வட்டார ரீதியாக தெரிவு செய்யப்படுகின்றவர்களும் 18 பேர் போனஸ் ஆசனங்கள் அதிலே விகிதாசார முறைப்படி கட்சிகள் பெறுகின்ற வாக்குகளை பொறுத்து தெரிவு செய்யப்பட்டு 45 உறுப்பினர்கள் யாழ் மாநகர சபையினுடைய உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இதிலே பெரும்பான்மையை கொண்டிருக்கிற கட்சி ஆட்சி அமைக்கும். இது வழமையான ஒன்று. ஆனால் இந்த கடந்த காலங்களில் நடைபெற்ற இலங்கையினுடைய இந்த அரசியல் பரப்பிலே ஏற்பட்ட மாற்றங்களை மையமாக வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த முறை நடைபெற்ற தேர்தலிலே யாழ் மாநகர சபையிலே 13 ஆசனங்களை தமிழரசு கட்சி கைப்பற்றி இருக்கிறது. 12 ஆசனங்களை தமிழ் காங்கிரஸ் கைப்பற்றி இருக்கிறது, இல்லாவிட்டால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கைப்பற்றி இருக்கிறது. 10 ஆசனங்களை JVP இல்லாவிட்டால் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருக்கிறது. 4 ஆசனங்களை EPDP ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி கைப்பற்றி இருக்கிறது. அது தவிர இன்னும் ஒரு 4 ஆசனங்களை DTNA, உங்களுக்கு தெரியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது கூட்டணி என்று சொல்லப்படுகின்ற கட்சி, அதாவது புளட் EPR தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து விலகி தமிழரசு கட்சியிலே என்னுடைய அதிருப்தியாளர்களாக இணைந்து கொண்டவர்கள், அவர்கள் 4 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். அது தவிர ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஐக்கிய தேசிய கட்சி ஒரு ஆசனத்தையும், சஜித் பிரேமதாசாவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கிறது. இந்த ஆசனங்களை வைத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய நிர்வாகத்தை செய்வதற்கு யார் இப்பொழுது அதனுடைய தலைமை பதவியை எடுக்கப் போகிறார்கள் அல்லது முதல்வர் பதவியை எடுக்கப் போகிறார்கள் என்பதுதான் இங்கே இருக்கின்ற சிக்கல். இதை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதாவது தமிழரசு கட்சியை பொறுத்தவரை 13 ஆசனங்கள் அவர்கள் EPDP-யோடு அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆக EPDPக்கு 4 ஆசனங்கள் இருக்கிறது. ஆகவே தமிழரசு கட்சிக்கு 13, EPDPக்கு 4, ஆக இப்பொழுது 17 ஆசனங்களை கொண்டிருக்கிறது தமிழரசு கட்சி என்ற முடிவுக்கு நாங்கள் வரலாம். மறுபுறத்தில் பார்க்கின்ற பொழுது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அவர்கள் 12 ஆசனங்களை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் DTNA-யோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு அவர்கள் ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள் கொள்கையின் அடிப்படையில் என்று சொல்கிறார்கள். ஆக அவர்கள் ஏற்கனவே பெற்ற 12, இவர்களிடம் 4, அவர்களிடம் 16 இருக்கின்றது. ஆக தமிழ் அரசு கட்சிக்கு ஒரு ஆசனம் அதிகமாக இருக்கிறது. இந்த இரண்டு கூட்டணிகளாக பார்க்கின்ற பொழுது தமிழ் தேசிய தமிழரசு கட்சி EPDP, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அதே போல தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய இரண்டு அணிகளுக்கு இடையில் ஒரு ஆசனம் வித்தியாசமாக இருக்கிறது. தமிழரசு கட்சி கூட்டணிக்கு ஒன்று அதிகமாக இருக்கிறது. ஏனைய இரண்டு கட்சிகள், அதாவது தமிழ் ஐக்கிய தேசிய கட்சியும் அதே போல ஐக்கிய தேசிய கட்சி ரணில் விக்ரமசிங்க இது உங்களுக்கு தெரியும். அதே போல ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒரு ஆசனத்தை வைத்திருக்கிறது. இந்த இரண்டு பேரை தவிர JVP அல்லது தேசிய மக்கள் சக்தி 10 ஆசனங்களை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன நிலைப்பாடு எடுப்பார்கள்? நாங்கள் இதை ஒளிப்பதிவு செய்கின்ற பொழுது அவர்களுடன் தொடர்பாடிய தகவல்களை பெற முயன்ற பொழுது அவர்கள் எந்த அணிக்கும் அவர்கள் சார்பாக நடக்கப் போவதில்லை என்றும், இந்த குறிப்பாக தேர்தலிலே யார் முதல்வர் என்ற வாக்கு அல்லது வாக்களிக்க வேண்டி வந்தால் உறுப்பினர்கள் அதிலே கூட அவர்கள் பங்களிக்க தயாராக இல்லை என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்திருப்பதாகவும் அவர்கள் வெறுமனே பார்வையாளர்களாக இருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. மறுபுறத்திலே பெரும்பாலும் ஐக்கிய தேசிய கட்சி ரணில் விக்ரமசிங்கோட ஐக்கிய தேசிய கட்சிக்கும் தமிழரசு கட்சிக்கும் நீண்ட நெடு நாட்களாகவே ஒரு உறவு இருக்கிறது. அது மறக்க முடியாதது. குறிப்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரனுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் நல்லதொரு உறவு இருக்கிறது. ஆகவே அதை பயன்படுத்துகின்ற பொழுது நிச்சயமாக அவர்களும் தமிழரசு கட்சிக்கு ஆதரவாக செயற்படுவதற்கான ஏது நிலைகள் இருக்கிறது. மறுபுறத்தில் டெலிஃபோன் இல்லாவிட்டால் சஜித் பிரேமதாஸ் அவனுடைய கட்சியை பொறுத்தவரையிலும் இந்த DTNA ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலே சந்திரகுமார் இருக்கிறார். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே சந்திரகுமார் வந்து சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்கியிருந்தார். ஆக அவ்வாறு பார்த்தால் இங்கே லோக்கலை பொறுத்தவரை, உள்ளூரை பொறுத்தவரை சந்திரகுமார் அப்போ இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே உங்களுக்கு தெரியும் அவர் சங்கோடு அல்லது DTNAயோடு இருந்தார். ஆகவே இப்பொழுது சஜித் பிரேமதாசாவினுடைய கட்சியும் சில வேளைகளிலே அவர்கள் நடுநிலை வகிக்கலாம், அல்லது அவர்கள் தமிழரசு கட்சிக்குத்தான் அவர்கள் சார்பாக வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையிலே நாங்கள் சொல்லக்கூடியவாறு இருக்கிறது. ஆக தமிழரசு கட்சிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதிலே முதல்வராக மதிவதனி வருவது, மதிவதனியைத்தான் அவர்கள் பிரேரித்திருக்கிறார்கள் தமிழரசு கட்சி. இது இப்படி இருக்க கடந்த முறையை நாங்கள் பார்க்கலாம். இந்த போன முறை எப்படி இருந்தது மாநகர சபை என்றதை சுருக்கமாக நாங்கள் பார்த்தால் இம்முறை இந்த மாநகர சபை எப்படி போகும் என்ற முடிவுக்கும் நாங்கள் வரலாம். கடந்த முறை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இலங்கை தமிழரசு கட்சி, புலட்டெலோ ஆகிய கட்சிகள் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக கேட்ட பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு யாழ் மாநகர சபையிலே 16 ஆசனங்களை கைப்பற்றியது. அப்போது இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆகிய இலங்கை தமிழ் காங்கிரஸ் 13 ஆசனங்களை கைப்பற்றியிருந்தது. EPDP ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 10 ஆசனங்களை கடந்த முறை கைப்பற்றியிருந்தது. ஐக்கிய தேசிய முன்னணி அல்லது ஐக்கிய தேசிய கட்சி, இந்த முஸ்லிம் காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து 3 ஆசனங்களை கைப்பற்றியிருந்தார்கள். சுதந்திர கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி 2 ஆசனங்களையும், தமிழர் விடுதலை கூட்டணி ஆனந்த சங்கரி தலைமையிலான தமிழர் விடுதலை கூட்டணி அதிலே EPRL மற்றது EPDP இருந்த அப்போது விலகி இருந்த விஜயகாந்த் போன்றவர்கள் இணைந்து அவர்கள் ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருந்தார்கள். இருக்கிற பிரச்சனை என்னென்றா, அப்பொழுது ஆர்னோல்டு முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார். பிறகு திரு சுமந்திரனுக்கும் திரு ஆர்னோல்டுக்கும் இடையில் ஒரு முருகல் நிலையும் பாராளுமன்ற தேர்தலிலே அவர் அமரர் மாவை சேனாதிராஜாவோடு போனதாலும் திரு சுமந்திரனுக்கு எதிராக திரு ஆர்னோல்டு பல இடங்களிலே பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாலும் அது கைமாறி 2 முறை அவர் தோற்கடிக்கப்பட்டார். வரவு செலவு திட்டத்தில் 2 முறை தோற்கடிக்கப்பட்டதனூடாக அப்போது தமிழ் காங்கிரஸாக இருக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய சட்டத்திறனியாக இருக்கின்ற மணிவண்ணன் முதல்வராக வந்தார். அதுக்கு பிறகு திரு சுமந்திரன் என்ன செய்தார் என்றால், மணிவண்ணன் வந்து இந்த யாழ் மாநகர சபைக்குள்ளே இல்லை என்று சொல்லி அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்து வழக்கு போய்கொண்டிருந்தது. அந்த இடைவெளியிலே திரு சுமந்திரன் ஒரு நேர்காணலிலே விடுதலை புலிகள் ஆயுதமேந்தி போராடியது தவறு என்று சொன்ன விடயத்தை அடிப்படையாக வைத்து ஆர்னோல்டுக்கும் திரு சுமந்திரனுக்கும் இடையிலான முருகலினுடைய வெளிப்பாடாக சுமந்திரன் அந்த வழக்கை வாபஸ் பெற்று அந்த வழக்கு இல்லாமல் செய்யப்பட்டு திரு மணிவண்ணன், சட்டத்திறன் மணிவண்ணன் முதல்வராக இருந்தார். உங்களுக்கு தெரியும், அது ஒரே சண்டையும் பிரச்சனையும் ஒரு நெடுகளுமே ஒரு சிக்கலான நிலையிலேயே இப்போ இந்த தமிழ் காங்கிரஸிலிருந்து தமிழ் மணிவண்ணன் விலத்தி பிரச்சனைப்பட்ட போது மணிவண்ணனுக்கு சார்பாக தமிழ் காங்கிரசினுடைய அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய 10 உறுப்பினர்களும் மணிவண்ணனுக்கு சார்பாகவே இருந்தார்கள். தமிழரசு கட்சியிலிருந்து ஒருவர் மணிவண்ணனுக்கு ஆதரவாக வாக்களித்து ஆர்னோடை தோற்க பண்ணினார். அதிலே ஒரே ஒரு வாக்கினால் மணிவண்ணன் வென்று ஆர்னோல்ட் தோற்கடிக்கப்பட்டார். இது கடந்த முறை மாநகர சபையிலே நடந்த விடயம். ஆகவே இம்முறை என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். JVP அல்லது தேசிய மக்கள் சக்தி இதுவரையிலும் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று சொல்கிறார்கள். அது தவிர திரு கபிலன், பேராசிரியர் கபிலன் அவர்கள் இந்த உறுப்பினராக அவர் சத்தியப்பிரமாணம் செய்திருக்கிறார். அவர் யாழ் மாநகர சபைக்குள் இல்லாத காரணத்தில் அவருக்கு எதிராக வழக்கு தொடுக்கப் போவதாக சுமந்திரன் ஆகியோர் சொன்னதற்கு இணங்க அங்கேயும் ஒரு முருகல் நிலை இருப்பதால் அவர்கள் சார்பாக செயற்படுவதற்கு, தமிழரசு கட்சிக்கு சார்பாக செயற்படுவதற்கான ஏது நிலைகள் இல்லை என்று சொல்லலாம். ஆனால் ஒரு விடயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ரகசிய வாக்கெடுப்பு ஒன்று நடத்தப்படுவதற்கு கேட்கப்படவிருப்பதாக சொல்லப்படுகிறது. ரகசிய வாக்கெடுப்பு ஒன்று கேட்கப்படுவதாக இருந்தால் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டுமா அல்லது திறந்த வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டுமா என்பதற்கு ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இதுதான் நிலைமை. அது தவிர என்ன, முதல்வராக வந்தால் உங்களுக்கு டிப்ளோமேட்டிக் பாஸ்போர்ட் கிடைக்கப்பெறும். அது தவிர இந்த தொலைபேசி க்கான லிமிட் இல்லை, அதுக்கான இவ்வளவுதான் என்று இல்லை. அது தவிர எரிபொருள் ஆகியன எவ்வளவு எரிபொருளையும் பயன்படுத்தலாம். அது தவிர 2-3 ஊழியர்களை ஸ்டாப்ஸை வச்சுக்கொள்ளலாம். அது தவிர குவார்ட்டர்ஸ் ஒன்று கொடுப்பார்கள். ஆனால் கடந்த முறை ஆர்னோல்டும் எடுக்கவில்லை. அதே போல் சட்டத்தரணி மணிவண்ணனும் எடுக்கவில்லை. அதற்கு முதலிருந்த திருமதி யோகேஸ்வரி அவர்களுக்கும் குவார்ட்டர்ஸ் கொடுக்கப்படவில்லை என்று தான் நினைக்கிறேன். நாம் கொடுக்கப்படவில்லை. ஆக யாழ் மாநகர சபை தொடர்ந்தும் அவர்கள் தமிழரசுக் கட்சி ஆட்சியை பிடிப்பார்கள் என்பது ஏறக்குறைய உறுதியாகிற நிலையிலே, ஆனால் ஒரு நீர் சீராக இந்த யாழ் மாநகர சபை செல்லுமா என்பது நிச்சயமாக கேள்விக்குறிதான். ஏற்கனவே தமிழரசு கட்சிக்கு 16 ஆசனங்கள் இருந்து கூட அது முரண்பட்ட நிலைகளும் சிக்கலுமாக போய் பேருந்து சைக்கிள் வந்து ஆட்சி அமைத்து இந்த சைக்கிளுக்குள்ள பிரச்சனைப்பட்டு மணிவண்ணன் தனியே செயற்பட வழிகிட்டதும் அப்போது EPDP மணிவண்ணனுக்கு ஆதரவாக செயற்பட்டது என கடந்த காலங்கள் அப்படித்தான் இருக்கிறது. தக்கன பிழைக்கும் என்று சொல்வார்கள். இங்கே கொள்கை என்று சொல்லிக்கொண்டு திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் டிடிஎனோடும் ஒப்பந்தம் செய்ததாக சொல்கிறார்கள். கொள்கை என்பது மாற்றப்பட வேண்டியது தேவைக்கேற்ப. அதாவது எங்களுடைய இலட்சியத்தை அடைவதற்கான ஒரு நடைமுறை, வழக்கமான ஒரு பொறிமுறை, நடைமுறை இருக்கிறது. அந்த இலட்சியத்தை அடைவதற்கான நடைமுறையிலே மாற்றங்களை செய்கின்ற பொழுதுதான் கொள்கை மாற்றமடைகிறது. ஆக கொள்கைகள் மாற்றமடையாமல் இருக்க முடியாது. கொள்கை என்றால் அதை பிடிச்சு கொண்டே இருக்க வேணும் இல்லை. உதாரணமாக இலகுவாக உங்களுக்கு சொல்வதாக இருந்தால், எங்களுடைய அரசியல் ரீதியான அகிம்ச ரீதியான தமிழர்களுடைய அரசியல் போராட்டம் வெற்றியடையவில்லை. அதற்கு எதிராக தெற்கிலே அவர்கள் வன்முறைகளை தூண்டினார்கள். அகிம்சையிலே போன பொழுது கல்லால் எறிஞ்சு மண்டையெல்லாம் உடைத்ததெல்லாம் உங்களுக்கு ஞாபகம், அதை பற்றி லங்காச்சா நேரம் கூட போயிடும். ஆகவே அதுக்கு பிறகு ஆயுதம் ஏந்தி போராட வேண்டிய நிலைக்கு தமிழர்கள் தள்ளப்பட்டார்கள். ஆயுத போராட்டத்திலே முதல் கெரில்லா போராட்டம் நடத்தப்பட்டது. அப்ப அந்த கொள்கை ஆயுத எங்களுடைய அகிம்சை போராட்டம் ஆயுத போராட்டமாக ஒரு கொள்கை மாறுகிறது. இங்கே கெரில்லா போராட்டம் அடிச்சு போட்டு ஓடுறது. பேந்து சொன்னார்கள், இல்லை அதை விட்டு நாங்கள் மரபு வழி போராட்டம் என்று மரபு வழியாக நேரடியாக நின்று மோதுகிற அல்லது இராணுவத்துடன் நேரடியாக சண்டை பிடிக்கின்ற மரபு வழியாக போராட்டம் மாற்றமடைந்தது. ஆக அகிம்சை வழி போராட்டம் இங்கே கெரில்லா போராட்டமாக அல்லது ஆயுத போராட்டமாக மாற்றமடைந்து, ஆயுத போராட்டத்திலே அது கெரில்லா போராட்டமாக இருந்து பின்னர் மரபு ரீதியான போராட்டமாக மாறுகிறது. ஆகவே இங்கே ஒரே கொள்கை தான் என்று நாங்கள் அகிம்சையிலே நின்றிருந்தால் சில வேளை சிலவற்றை அடைந்திருக்க முடியாது. அல்லது நான் ஆயுத போராட்டத்தை சரியென்றோ பிழை என்பதோ அல்ல, கொள்கைகள் மாற்றத்திற்குரியவை, மாற்றத்திற்கு அது மாற வேணும். ஆகவே அதில் ஒரு பிழையும் இருப்பதாக தெரியவில்லை. தேசியம் கொள்கை என்ற பிரச்சனைக்குள்ள இந்த காங்கிரசும் தமிழரசு கட்சியும் அடிபட்டு கொண்டிருக்கணும். ஆனால் உண்மையில் அது அல்ல. அது திரு கஜேந்திரகுமாருக்கும் திரு சுமந்திரனுக்கும் இடையிலான தலைமைத்துவ போட்டிகளும் அதை அண்டிய நீ யார் நானா என்ற பிரச்சனை மரத்தன் எங்களுக்கு தெரியுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். திருமதி மதிவதனி என்பவர் முதல்வராக சொல்லப்படுகிறது. அது சொல்லி கொஞ்ச நேரத்திலேயே சில தமிழரசு கட்சிக்குள்ள அவர் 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 பொருத்தமற்றவர் என்கின்ற ஒரு விடயமும் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. எப்படி பார்த்தாலும் அனுபவம் இல்லாதவர்கள் அல்லது சரியாக சீராக கொண்டு செல்ல முடியுமா, அதுவும் ஒரு பிரச்சனையான பெரும்பான்மையோடு ஆட்சிக்கு வந்தால் எவ்வாறான சிக்கல்களை எதிர்கொள்ளும் யாழ் மாநகரம் என்ன நடக்கப் போகுது என்று நினைத்தாலே பயமாக இருக்குது. இது எல்லாவற்றையும் கடந்து மாகாண சபை பிரச்சனைக்குள்ளே இருந்து கதைக்கிறதுக்கு 5 நிமிஷம் நேரம் இல்லாத அல்லது இருந்து கதைக்கிறதுக்கு விரும்பாத திரு சுமந்திரனும் திரு விக்னேஸ்வரன் அவர்களும் நல்லூர் பிரதேச சபையை கைப்பற்றுவதற்காக அவர் விக்னேஸ்வரன் அவருடைய வீட்டுக்கு திரு சுமந்திரன் போய் கதைத்து பின்னுக்கு ஒரு படமும் இருக்குது. அந்த படத்தை பாருங்க. அதாவது சுமந்திரன் ஐயாவுக்கு விக்னேஸ்வரன் ஐயாவுக்கு புறத்தால் ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்குது. அந்த ஃபோட்டோ மேரண்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும் அவர் யாருண்டு. இந்தியாவில் சிறையில் இருந்தவர். அந்த படத்தை அவர் ஹோலில் வச்சிருக்கிறார், பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆக டீல்கள்லாம் பேசப்படுகிறது. மீண்டும் மற்றொரு விடயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். எங்களுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.